ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, இஷ்ட தேவதா குலதேவதா மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். பதினோராம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரையில் ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கு இந்த வாரம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு ராசிக்கு எந்தெந்த கடவுள் எந்தெந்த ராசிக்கு அருள் புரிய போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். யார் யாருக்கு என்னென்ன தோஷங்கள், யார் யாருக்கு என்னென்ன கர்ம வினை பாதிப்பு யார் யாருக்கு அதிகமாக வரப்போகிறது, வேலை வாய்ப்பு திசை மாறுமா அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு நிம்மதியை தருவாரா, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். காதல் நமக்கு கை கொடுமா, குடும்பத்தில் ஏதாவது தம்பதிகளுக்குள் ஏதாவது ஒரு பிரிவினை ஏற்படுமா, மாணவர்களுக்கு ஏதாவது எதிர்பாராத திருப்பங்கள் ஏதாவது வருமா, யாருக்கு சனிதோஷம் அதிகமாக பாதிப்பு ஏற்பட போகிறது, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாரம் இந்த வாரம், வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி மாறக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சொத்து, வழக்கு, விவாகரத்து, வியாபாரம் போன்றவற்றையெல்லாம் எப்படி இருக்க போகிறது, என்னென்ன சொல்கிறது, இந்த வாரத்துக்கான கிரக நிலைகள்லாம் என்னென்ன சொல்ல போகிறது, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அரசியல் பக்கம் ஏறுமா இறங்குமா, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும், அதே போல் உங்கள் ஜாதகத்தை எந்த அளவுக்கு நல்லது கெட்டது மாற்றப் போகிறது என்பதை விரிவாக பன்னிரெண்டு ராசி பலன்களிலே பொது ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுலேயும் இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான முதல் ராசி மேஷ ராசிக்கான பலன்களை, பொது ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களை, வெற்றிக்கான வாரம் இது. அதே போல் வேலை பளு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து வேலையெல்லாம் செய்யுங்க. அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு மகிழ்ச்சிகள் வந்து சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சில நல்ல விஷயங்கள், எதிர்பாராத நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. காதல் வாழ்க்கை சிறு சிறு பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண உறவில் நிலைத்தன்மை ஏற்படும். நிறைய சந்தோஷமான சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். புதிய தொழில் யோசனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வழக்குகள் நிலுவையில் இருக்கும். சில வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான சில விஷ விஷயங்கள்லாம் வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் விவாகரத்து சம்பந்தமான சில வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சில பெண்களுக்கு கூடி வரும், சில ஆண்களுக்கு கூடி வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான சூழ்நிலைகளாக இருக்கும். அதே போல் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சினிமா, சமூக வலைதளங்களில் கவனம் சிதறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேஷராசியில் பிறந்த மாணவர்களுக்கும் மாணவிகளும் இந்த சமூக வலைதளங்களில் அதிகமாக கவனங்களை செலுத்தி அதில் வீ வீணாக அதில் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையத்தை சீர்படுத்தக்கூடிய உணவு வகைகளை கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கணும். அதே போல் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே உங்களுக்கு இருக்கணும். அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முருகப்பெருமான். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆறாம் எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் இறக்கமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கடன் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ப்ராப்ளமு, ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறையா ப்ராப்ளம்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் ஆகாமையே சில பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. அதே போல் சில விஷயங்கள் திருடு போகிறதுக்கான முக்கியமான ஃபைல், முக்கியமான சில விஷயங்கள்லாம் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கலகம், சூழ்ச்சி, வஞ்சனை, துரோகம் இது எல்லாமே இந்த மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து சில மனநிலையை ரொம்ப பாதிக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, சில பணம் ஏமா ஏமாற்றக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. அரசியல் துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய வாரமாக அமையக்கூடியதாக இருக்கும். வெற்றி சில நேரத்தில் வந்து உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சில வெற்றியை உங்களுக்கு த உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை, உங்களுக்குன்னு ஒரு சில தனி வெற்றி அமையக்கூடிய யோகம் அமைப்பு ஜாதகத்தில் நன்னா இருக்குது. திருமணம் மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு, திருமணம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் வந்து இப்போ வந்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷராசியில் இருக்கக்கூடிய எக்ஸ்பெஷலி பெண்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலைக்கு போகிறீங்க, வேலையிலேருந்து வரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சற்று கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விரயங்கள் அதிகரிக்கும். கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது அப்படிங்கிறது நல்லது. சீட்டு விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், ரிலேஷன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், பங்காளிகள் சண்டை, சில விஷயங்கள் தேவையில்லாத சில பிரச்சனைகள் பண்ணுறது, இப்படியே சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ இதிலெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சற்று கவனமாக இருப்பதே நல்லது. ஏன்னா சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களை நிறைய படாத பாடு படுத்தி எடுத்துருவாங்க. என்ன ஏ நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணிவிடுவாங்க.
அதே போல் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பாதிப்பு நிறையா வரும். சில பேருக்கு வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இந்தியாவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கு வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வேலை, அம்மாவுடைய உடல்நிலை சரியில்லை, அதனால் இப்போ நான் ஊருக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிற மாதிரியான சில பேர் சில சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு அதிகமாக தரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சில நேரத்தில் ஒரு மெ ஒரு ஒரு மெடிக்கல் செலவே எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு மாதத்துக்கு ஒரு வரைக்கும் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக வரும். டயாலிசிஸ் போன்ற, அதே போல் மூச்சு சம்பந்தமான இந்த மாதிரியான சில பிரச்சனைகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு முக்கியமாக செரிமான தொந்தரவுகள்லாம் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஆறு தீபம் போடுங்க. முக்கியமாக இந்த வார பலன்கள் கேட்குறீங்களா? நேரம் கிடைக்கும் போது முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்கு போடுங்க. ஆறு வெத்தலை வச்சு விளக்கு போட்டாலும் சரி, ஆறு அரச இலை வைத்து விளக்கு போடுறது இன்னும் சிறப்பு. அரச இலையில விளக்கு போட்டு விளக்கேற்றினால் அரசனை போல் வாழ்வளிக்கும்னு சொல்லுவாங்க. அரச இலையில் விளக்கேற்றுங்க. அந்த உங்களுடைய இப்போ முருகப்பெருமான் சன்னதிக்கு முன்னாடி மயில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த மயிலுக்கு முன்னாடி அந்த இதை வச்சு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. மேஷராசி பொறுத்தளவுக்கு அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துனோன்னு சில மன கஷ்டங்கள் இருந்துன்னு இருக்கு. பரணி நட்சத்திரம் போராடி ஜெயிச்சுட்டு இருக்கீங்க. கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசி அப்படின்னு சொல்லும்பொழுது மன போராட்டம் அதிகமாக இருக்குது. என்னடா நமக்கு இப்படி ஒரு தசாபுக்தி நம்மளை இப்படி படுத்துறதே அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் வெற்றி உண்டு, நிதானம் தேவை. கரெக்டாக நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் நன்னா இருக்குது. முருகனுடைய ஆசீர்வாதத்தில் மேலே மேலே அமோகமாக இருக்கணும். சுபம், வாழ்க வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 இரநூறு பர்சன்டேஜ் நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன்.
அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டுருக்கோம். உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு ம உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.